ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் டிராயிங் போட்டிருக்கிறது ஒரு குட்டி வீடுங்க. வடக்கு பார்த்த வீடு, ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ரொம்ப போதுமான வீடுங்க. ரொம்ப பெருசில்லை, ரொம்ப ஆடம்பரம் இல்லை, கச்சிதமான வீடு, அழகான வீடுங்க. ஸோ வடக்கு பக்கம் நமக்கு ரோடு இருக்குங்க. நமக்கு ஃபேஸிங் பார்த்தா வடக்கு பக்கம் தான். இதுதான் அந்த டிராயிங்கு. வடக்கு பக்கம் ரோடு. அப்புறம் சைஸ் பார்த்தோமா பதினேழுக்கு இருபத்தி ரெண்டு தான் பில்டிங்கோட சைஸு. பதினேழு அடி வித்து, இருபத்தி ரெண்டு அடி லென்த்துங்க. அப்புறம் பார்த்தோமா மெயின் டோர் வந்து ஈசானி மூலையில் இருக்குது. ஹாலு, ஹாலில் மாஸ்டர் பெட்ரூம், சின்ன பூஜை அறை, அப்புறம் ஓப்பன் கிச்சனுங்க, வாஷ்ரூம் இருக்குங்க. வாங்க இதனோட சைஸ் எல்லாம் பார்த்துருவோம். இப்போ பார்த்தோமா ரோட்டில் இருந்து நம்ம ஈசானி மூலை சைடாக நமக்கு டோர் இருக்குங்க. இதனோட ஹால் சைஸ் பார்த்தோமா பதினொன்று புள்ளி ஏழுக்கு ஏழு புள்ளி ஆறுங்க. அதான் ஹால் சைஸு. ஹால் சைஸ் பார்த்தோமா லென்த்து வந்து பதினொன்று புள்ளி ஏழு, வித்து பார்த்தோமா ஏழு புள்ளி ஆறுங்க. இதுதான் ஹால் சைஸு. ஹால்லேயே நமக்கு பூஜை யூனிட் வந்துடுதுங்க. பூஜை யூனிட்டோட சைஸு பார்த்தோமா ஒரு அடி வித்து மூணு அடி லென்த்துங்க. இதுதான் பூஜை யூனிட்டு. ஹால்லேயே வந்துடுது. ஹாலில் இருந்து ஓப்பன் கிச்சனுங்க. ஓப்பன் கிச்சன் வந்து ஏழு புள்ளி ஆறுக்கு எட்டு புள்ளி அஞ்சு தான் ஓப்பன் கிச்சனுங்க இதோட அளவுங்க. அப்புறம் மாஸ்டர் பெட்ரூம் இருக்குங்க. மாஸ்டர் பெட்ரூமோட சைஸு ஏழு புள்ளி ஆறுக்கு பதினஞ்சு புள்ளி எட்டுங்க. அடுத்தது பார்த்தோமா வால் சைஸுங்க. அதாவது செவுரு வந்து முக்கால் அடிங்க மெயின் செவுரு, உள்பக்கம் செவுரு அரை அடிங்க. அடுத்தது பார்த்தோமா ஹாலிருந்து வாஷ்ரூமுக்கு போகிறேங்க. வாஷ்ரூமோட சைஸு பார்த்தோமா ஏழு புள்ளி ஆறுக்கு நாலு புள்ளி நாலுங்க. நீங்கள் முன்னாடி வாஷிங் மிஷின் கூட வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தோமா அக்னி மூலையில் நமக்கு கிச்சன் வந்துடுதுங்க. அடுத்தது குபேர மூலையில் நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுதுங்க. அதை நீங்கள் அங்கே லாக்கர் ரூம் அங்கே வச்சுக்கலாம். அடுத்ததை நம்ம பார்த்தோமா வாயு மூலையில் நமக்கு வாஷ்ரூம் வந்துடுதுங்க, பாத்ரூம் வந்துடுது. அங்கேயும் நீங்கள் வாஷிங் மிஷினும் வச்சுக்கலாம். அடுத்தது ஈசானி மூலையில் தான் நம்ம படிக்க படிக்கட்டுங்க, அதாவது மெயின் வாசக்காலுங்க. அங்கே தான் நம்ம படிக்கட்டு வாசக்கால். இது வடக்கு பார்த்த வீடுங்க. இதுக்கு நம்ம ஃபைவ் லேக்ஸ் இருந்தால் போதுங்க. கிட்டத்தட்ட நம்ம எல்லாத்தையும் முடிச்சிடலாம். அதாவது ஸ்ட்ரக்சர், அப்புறம் வீட்டுக்கு தேவையான மர சாமானம், எலக்ட்ரிக் ஐட்டம் வந்து ஃபைவ் லேக்ஸில் முடிச்சிடலாங்க. த்ரீ டி வியூவில் பார்த்துடலாம். இதுதான் த்ரீ டி வியூ, இப்படி தான் வருங்க. அதாவது மெயின் கேட்டு, ஹாலு, ஹாலில் இருந்து நமக்கு மூணு இடத்துக்கும் போய்க்கலாம். ஒன்று மாஸ்டர் பெட்ரூம் போய்க்கலாம், ஓப்பன் கிச்சன், அங்கேயும் நமக்கு பூஜை யூனிட் வந்துடுதுங்க. வாஷிங் மிஷின், அப்புறம் வாஷ்ரூமுங்க. இதெல்லாம் ஹால்லேருந்தே போய்க்கலாம். ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்டுங்க. அதாவது ஸ்ட்ரக்சருக்கு மட்டும். நீங்கள் டைல்ஸ்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா போ பார்த்துக்கணுங்க. இது வந்து நம்ம கட்டி முடிக்கிறதுக்கு செங்கல், சிமெண்ட்டு, கம்பி, ஆட்கள் கூலி வந்து ஒரு ஃப்ளோருக்கு, கிரவுண்ட் ஃப்ளோருக்கு நம்ம கட்டி முடிக்கிறதுக்கு ஃபைவ் லேக்ஸ் ஆகுங்க. படிக்கட்டு வேணும்னா நம்ம பிளான் பண்ணிக்கலாம். அது எக்ஸ்ட்ரா ஒரு சதுரம் காசு வருங்க. அதாவது தேர்ட்டி டு ஃபிஃப்டி தௌசண்ட், முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் நமக்கு அந்த படிக்கட்டுக்கான காசு வந்துடுங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.